எந்த குடும்பத்திற்காக, எந்த மனிதர்களுக்காக நீங்கள் பாடுபட்டீர்களோ அந்த குடும்பத்தினால, அந்த மனிதர்களினால சில வேளைகளில நீங்கள் சிறுமைப்படுத்தப்படலாம். அல்லேலூயா. எப்படி என்று சொன்னால், யாக்கோபை நாங்கள் பார்க்கிறோம்.
அல்லேலூயா.
யாக்கோபு என்கிற தேவனுடைய பிள்ளையை நாங்கள் பார்க்கும் பொழுது, யாக்கோபு என்கிற தேவனுடைய பிள்ளை 14 வருடங்கள் தன்னுடைய மாமா வீட்டிலே, தனக்கு பெண் கொடுத்த அந்த மாமா வீட்டிலே 14 வருடங்கள் ராப்பகல் பாராமல், சுக துக்கம் பாராமல் கடுமையான வேலையை அவன் செய்கிறான். யாருக்காக? தனக்காகவோ தன்னுடைய குடும்பத்திற்காகவோ அல்ல, தன்னுடைய மாமனுக்காக, தன்னுடைய மாமன் வீட்டுக்காக அவன் வேலை செய்கிறான். அவர் என்ன சொல்லுகிறார்?
அல்லேலூயா.
பகலில நான் இங்க நின்றேன், வெயில நின்றேன், இரவுல. அப்ப இந்த மாமனார் இவனை எப்படி வதைச்சிருக்கிறான்? ராப்பகல் வதைச்சிருக்கிறான், இரவு பகலாய் அவனை சிறுமைப்படுத்தி இருக்கிறான். ஏனென்றால் யாக்கோபு தன்னுடைய குடும்பத்தை விட்டு ஒரு ஆபத்தின் நிமித்தமாக அந்த தேசத்துக்கு வருகிறான். இப்பத்திய சூழ்நிலைகள் மாதிரி உடனே பிளைட் பிடிச்சு அவன் போக முடியாது, வாகனம் பிடிச்சு போக முடியாது. ஆகவே அவனுக்கு வேற கதி இல்லை, அந்த மாமா வீட விட அவனுக்கு வேற இடமும் இல்லை. ஆகவே அதை அந்த மாமா பயன்படுத்தி என்ன செய்கிறான்? ராப்பகலாக அவனை சிறுமைப்படுத்தி கொண்டிருந்தான். தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கும் உன்னுடைய நிலைமை அந்த நிலைமையாக இருக்கலாம். ஒரே உழைப்பு, உழைக்காவிட்டால் முடியாது என்று சொல்லி உன்னுடைய சரீரத்தை நீ உருக்கி கொண்டிருக்கலாம். அவன் சொல்லுகிறான், நித்திரை என் கண்களுக்கு தூரமாயிருந்தது, சிறுமைப்படுத்தப்படும்.
தூரமாயிரு.
நேற்றைய தினத்தில் ஒரு வயசு போன அம்மாவோடு, ரெண்டு அம்மாவோடு நான் கதைத்துக் கொண்டிருந்த பொழுது அவர்கள் சொன்னது மிகவும் வேதனையாக இருந்த, பாஸ்டர், முந்த நாள் நாங்கள் 3 மணி மட்டும், காலை விடிகாலை 3 மணி மட்டும் எங்கள் 2 பேருக்கு நித்திரையே வரல, சரியாக துன்பப்பட்டோம். வயது போன நேரங்களிலே அந்த பிரச்சனைகள் வருவதுண்டு. ஆனா நித்திரை இல்லாவிட்டால் எவ்வளவு கஷ்டம். யாக்கோபு சொல்லுகிறான், எனக்கு ஒரு வியாதியுமே இல்லாமல் நித்திரை இல்லாதபடிக்கு என்னை சிறுமைப்படுத்தினாய். தான் கட்டின பொம்பளைகளுக்காக 14 வருஷம் சீதனமாக உழைத்தார். 6 வருஷம் பொம்பளையை தந்த மாமாவுக்காக உழைத்தார். மொத்தம் 20 வருஷம். அந்த 20 வருஷத்திலையும் அவர் சொல்லுகிறார், 10 தடவை சொல்லுங்க, 10 தடவை, கை விரல் காட்டி சொல்லுங்க, 10 தடவை. ஆமென். என்னை நீர் ஏமாற்றினீர். 10 தடவை என்னை நீர் ஏமாற்றினீர். 10 தடவைகள் நீர் என்னுடைய சம்பளத்தை மாற்றினீர். 20 வருஷமாய் அந்த வீட்டுக்குள்ள சிறுமைப்பட்டு கிடந்த யாக்கோபை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்தார்.
ஆமென்.
கையசைச்சு சொல்ல மாட்டீங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
20 வருஷம் அந்த வீட்டில சிறுமைப்பட்ட தன் பிள்ளையின் மேல கர்த்தர் இறங்கினார்.
ஆமென்.
கர்த்தர் இறங்கினார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அன்றைக்கு யாக்கோபு லாபானின் வீட்டில 20 வருஷம் அவன் துன்பப்பட்டிருக்கலாம்.
Hallelujah.
ஆனால் இன்றைக்கு நீ எந்த இடத்துல எத்தனை வருடம் சிறுமைப்படுகிறாயோ, கர்த்தர் உன்மேல கண்ணோக்கமாயிருந்து இனி வரும் நாட்களில உன்னை விடுதலை ஆக்கி இந்த சிறுமையின் பாதையிலிருந்து உன்னை விடுவிப்பேன் என்று கர்த்தர் உனக்கு வாக்கு கொடுக்கிறார்.
Oh, hallelujah. Hallelujah. நன்றி, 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 நன்றி. Amen, Jesus.
அல்லேலூயா.
Hallelujah.
உன்னுடைய சிறுமையின் நாட்கள் முடிந்து போகிறது.
Amen.
உன்னுடைய சிறுமையின் நாட்கள் முடிந்து போகிறது.
Amen.
உன்னுடைய உபத்திரவத்தின் நாட்கள் முடிந்து போகிறது.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
10 தடவைகள் நீ ஏமாற்றப்பட்டிருக்கலாம், பரிபூர்ணமாய் நீ தோற்றிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன்ற சிறுமைக்கு முற்றுப்புள்ளி வைத்து உன்னை வெளியே கொண்டு வரும்படிக்கு நான் இறங்கி வந்திருக்கிறேன்.
Oh, hallelujah. Hallelujah.
நான் இறங்கி வந்திருக்கிறேன்.
Amen.
நான் இறங்கி வந்திருக்கிறேன்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஒருவேளை உன்னை சிறுமைப்படுத்துவது உன் சரீரத்தின் வியாதியாக இருக்கலாம், உன் சரீரத்தின் பலவீனமாக இருக்கலாம். அந்த சரீர வியாதி அடிக்கடி உன்னை சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு இறங்குவேன், நான் உனக்கு இறங்குவேன், நான் உனக்கு இறங்குவேன்.
Amen. Amen.
இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நேரத்திலே கர்த்தருடைய இரக்கம் உன்னை ஆசீர்வதிப்பதா.
Hallelujah.
ஹல்லேலூயா. என்ன விதமான சிறுமை உன் சரீரத்தில் இருக்கிறதோ அதிலிருந்து கர்த்தர் உனக்கு இரக்கத்தை காட்டுவாராக.
Hallelujah. Amen.
இன்றைக்கு என்னையும் உன்னையும் என்ன காரியங்கள் சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, அது ஒரு மனுஷ சக்தியாக இருக்கலாம், அது ஒரு பிசாசின் சக்தியாக இருக்கலாம். ஹல்லேலூயா. அது ஒரு வியாதியின் சக்தியாக இருக்கலாம், அது பணத்தின் சக்தியாக இருக்கலாம்.
Oh, yes.
அந்த சிறுமையிலிருந்து இன்றைக்கு கர்த்தர் எங்களை வெளியே கொண்டு வரட்டும்.
Hallelujah. Oh, Amen.
அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களே?
Hallelujah.
கரம செய்து சொல்ல மாட்டீங்களா?
Hallelujah.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
கர்த்தர் உங்களை விடுவிக்கிறார்.
Hallelujah.
கர்த்தர் உங்களை விடுவிக்கிறார்.
Amen.
கர்த்தர் உங்களை விடுவிக்கிறார்.
Amen.
உங்களை சிறுமைப்படுத்துகிற எல்லா சக்தியிலிருந்தும் கர்த்தர் உங்களை விடுவிக்கிறார்.
Amen. Oh, இயேசுவின் நாமத்தில். Hallelujah.
நீங்க விசுவாசிக்கிறீங்களா?
Amen.
நீங்க விசுவாசிக்கிறீங்களா?
Yes.
இன்றைக்கு கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வர போறார்.
Hallelujah.
யாக்கோபை வெளியே கொண்டு வந்தார். உங்களை கர்த்தர் வெளியே கொண்டு வர போகிறார்.
Amen. Amen.
யாக்கோபு என்ன சொல்லுகிறான்? தேவன் என்னோடு இல்லை என்றால் நீர் என்ன வெறுமையா விட்டிருப்பீர்.
Amen, Jesus.
ஆனா ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார்.
Hallelujah.
இயேசு என்னோடு கூட இருக்கிறார். ரெண்டு கரம் அசைச்சு சொல்லுங்க, இயேசு என்னோடு கூட இருக்கிறார்.
Hallelujah. Oh, இயேசு என்னோடு கூட இருக்கிறார்.
ஹல்லேலூயா. அப்படி நான் சொல்லும் வரைக்கும் கரத்தை கீழே விடாதபடிக்கு அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணி கொள்ளுங்க.
இயேசு இயேசு என்னோடு கூட இருக்கிறார்.
தன்னுடைய மாமன் குடும்பத்தால் ஏமாற்றப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்ட யாக்கோப கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார்.
Jesus. Amen. Hallelujah.
ஹல்லேலூயா. நீ கணவனால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், மனைவியால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், பெற்றோரால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், பிள்ளைகளால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், நம்பினவர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், சிறுமையோடு கூட இருக்கலாம்.
Hallelujah. Jesus. Jesus. Yes. Yes. Hallelujah.
நெஞ்சில கைய வச்சு சொல்லு, யாக்கோபு வெளியே வந்தது போல ஆண்டவர் என்ன வெளியே கொண்டு வர போகிறார்.
Amen. Yes. யாக்கோபு வெளி வந்தது போல ஆண்டவர் என்னை கொண்டு வர போகிறார்.
ஜீசஸ், இயேசப்பா என்ன வெளியே கொண்டு வர போகிறார்.
இயேசப்பா என்னை.